லலல்லலல்லா இலல்லலல்லா லலல்லலல்லா லா லா லல்லா. சின்ன ஊருதான் அது பெத்லகேமுதான். மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சின்ன ஊருதான் அது பெத்லகேமுதான். மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. மாடியில மெத்தையில சொல்லனையில மன்னன் இயேசு பிறந்து விட்டார் மாட்டு தொழுவுல. மாடியில மெத்தையில புல்லனையில மன்னன் இயேசு பிறந்து விட்டார் மாட்டு தொழுவுல. சொந்தமென்று சொல்லிக்கொள்ள ஆட்களும் இல்ல, சொந்தத்திலே பிறந்து விட்டார் கவலையும் இல்ல. சொந்தமென்று சொல்லிக்கொள்ள ஆட்களும் இல்ல, சொந்தத்திலே பிறந்து விட்டார் கவலையும் இல்ல. சின்ன ஊருதான் அது பெத்லகேமுதான். மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சின்ன ஊருதான் அது பெத்லகேமுதான். மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. லலல்லலல்லா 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 லா லா லல்லா. செய்தி சொல்ல யாரும் இல்ல தெய்வ தூதன்தான். வழிகாட்ட யாரும் இல்ல நட்சத்திரம்தான். செய்தி சொல்ல யாரும் இல்ல தேவ தூதன்தான். வழிகாட்ட யாரும் இல்ல நட்சத்திரம்தான். துதிபாடி தூதர் கூட்டம் சூழ்ந்து நிக்கையில மன்னன் இயேசு பிறந்து விட்டார் மனூருவினிலே. துதிபாடி தூதர் கூட்டம் சூழ்ந்து நிக்கையில மன்னன் இயேசு பிறந்து விட்டார் மனூருவினிலே. சின்ன ஊருதான் அது பெத்லகேமுதான். மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சின்ன ஊருதான் அது பெத்லகேமுதான். மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. லலல்லலல்லா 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 லா லா லல்லா.